எங்கள் ஊர் பிடிச்சிருக்கா? விவசாயம் இல்லை, பச்சை பயிர் போட்டிருக்காங்க. அப்படியே வந்து நடு வயலில் உட்காந்துட்டேன். ஏன்னா அதெல்லாம் சின்ன வயசில் நான் வேலை பார்த்த வயல், வேலை பார்த்து சம்பளம் வாங்கின வயல். விவசாயம் பண்ணும்பொழுது சின்ன வயசில் மறக்க முடியாது. நிறைய நாள் இந்த வயலில் வேலை செஞ்சு பசியை தீர்த்துருக்கோம், ட்ரெஸ் எடுத்திருக்கோம், சம்பாதிச்சு மூக்குத்தி எடுத்திருக்கோம், கொலுசு எடுத்திருக்கோம், காசு சேர்த்து வச்சு வீட்டில் செலவு கொடுத்துருக்கோம், ட்ரெஸ் எடுத்திருக்கோம். எனக்கு வந்து மறக்க முடியாது இந்த சின்ன வயசில் இங்கே வேலை பார்த்ததெல்லாம். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.